ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்க பார்க்க போறது அபுதாபி மொழினால விண்டர் கலெக்ஷன்ல கலக்கலான கலர்ஃபுல்லான கண்ணை பறிக்க வண்ணத்துல சூப்பரான துபாய் ராணி சாரீஸ் கலெக்ஷனை தான் பார்க்க போறீங்க. அப் டு எண்ட் ஒன்லி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன் விண்டருக்காக இவங்கள்ட்ட வந்துகிட்டே இருக்குதுங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். நாளைக்கு பாய்.
துபாய் ராணி புடவை புதுசாக வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
துபாய் ராணி இப்போ புதுசாக வந்திருக்கு பாய், ஸ்பெஷலாக வந்திருக்கு இப்போ.
அப்போ குளிர்காலத்துக்காக வந்தது.
அடிப்பொலி குழு குழு. ஆமாம், ஸ்பெஷலாக வந்திருக்கு. பாருங்க அப்படியே எப்படி இருக்குது டிசைன், வின்டர் கலெக்ஷன் நல்லா இருக்குது இப்போ.
அதாவது வின்டர் கலெக்ஷனு, சம்மர். ஆமாம், சம்மர் முடிஞ்சு வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், ஸ்பெஷலான டிசைனு இது நல்லா இருக்கு.
அடடே.
இது ஒரு டிசைனு. இந்த டிசைன்லேயே 5 கலர் இருக்கு பாய். ஏதோ ஒரு கலரு. இது பாருங்க, மயில் கலர், மயில் பச்சை.
அது சரி.
இது சூப்பராக இருக்கு. இது ஒரு டிசைனு. இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு.
துபாய் ராணி இது என்ன ரேஞ்சு பாய் இது?
துபாய் ராணி, துபாய் இது. இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு. இந்த இதை பாருங்க, அது அடுத்த டிசைன். இதை பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கும். கலர் எல்லாமே 5 4 5 கலர் இருக்கு. 5 5 கலர் இருக்கும் பாய். இது ஒரு நிமிஷம்.
அது சரி,
இதை பாருங்க, கோல்டன் துபாய். இதுதான் கலர்லேயே கோல்டன் துபாய் கலர். இதுதான் ஸ்பெஷல் கலர்.
அது சரி.
இது துபாய் ராணிலே நல்லா எல்லாமே 5 கலர் இருக்கு.
துபாய் ராணி.
எல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு பாய். நல்லா இருக்கும் உங்களுக்கு. நிறைய போயிட்டு இருக்குது, நிறைய கேட்குறாங்க அந்த மக்கள். இது
அது சரி, அது சரி. இது என்ன 68 ரூபா பாய்?
இன்னொரு, ஆமாம், 68. இது 68 ரூபா.
சரி சரி.
அடுத்து இது ஒரு டிசைன் பாருங்க. அடுத்த டிசைனு துபாய் ராணியில் இது ஒரு கலெக்ஷன் இது.
அடுத்த டிசைன் இது.
ஆமாம், இதை பாருங்க. இது வந்து கீழே வந்து ஃபுல் பார்டர் வரும், பெரிய பார்டர் மாதிரி.
ஆ
அதனால் இது ஆப்போசிட்டில் காமிக்கிறேன். இதை பாருங்க, நல்லா வித்தியாசமாக இருக்குது. ஃபுல் பார்டர் உங்களுக்கு.
ம் ம்
கீழே வந்து பெரிய பெரிய பார்டராக இருக்குது உங்களுக்கு.
ம்.
இந்த பாருங்க, அதில் ஒரு அதுலேயே 5 கலர் இருக்குது பாய்.
அது சரி. எல்லாத்துலையும் 5 5 கலர் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ ஃபேமஸாக இருக்கிற துபாய் ராணி இது.
துபாய் ராணியில் இது ஒரு கலர். இது பாருங்க, இது கிளி பச்சை. இது ஸ்பெஷல் கிளி பச்சை தான்.
அது சரி.
இது ஒரு கலரு. இந்த பாருங்க, இது பாருங்க, ப்ரௌனு, சாக்லேட் ப்ரௌன். இதுதான்
அதான் சுட சுட பிரிக்கிற மாதிரி தெரியுது.
நல்லா இப்போ தான் காலைல தான் வந்துச்சு. இதுதான் ஸ்பெஷலாக வந்தது. இதுதான்.
இப்போதான் ஸ்டாக் வந்தது.
இது நல்லா இருக்கு. இது ஒரு கலரு.
ம்.
அடுத்து பாருங்க, மயில் கலர் ஒன்று. எல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்தது எல்லாம் இப்போ தான்.
அது சரி.
இதை பாருங்க, மயில் பச்சை. இது ஒரு கலர்.
எத்தனை மீட்டரு?
ரெண்டரை ரெண்டரை
2.5 மீட்டர் வருங்க. 2.5 மீட்டர்.
இது பாருங்க அக்கா, இது வயலட் கலர் அக்கா. இது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இது நல்லா அழகான டிசைன் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்குது.
ம்.
நல்லா அழகான டிசைன், எல்லாம் ரேம்போ கலர் எல்லாமே.
ஆ ஆ.
ரேம்போ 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 கலர் எல்லாம்.
சரி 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 சரி.
ஸ்பெஷல் ரேம்போ எல்லாம்.
ஆ ஆ.
இப்போ ரேம்போ வந்தால் தான் அடுத்து வந்து வின்டர் வரும் அந்த மாதிரி.
அந்த மாதிரி. <laughs> சரி சரி சரி. துபாய் ராணி அது பாய்?
இது துபாய் ரன்ல அடுத்த டிசைன் போய் இப்போ காமிச்சோம்ல, அதில் இது ஒரு டிசைன் இப்போ பாருங்கிட்டோம்.
ஆ. அது சரி.
இது அதே மாதிரி தான் ஃபுல் பட்டை உங்களுக்கு.
ஆ ஆ.
பெரிய பட்டை 3 3 லேயர் வரும். டபுள் லேயரில் 2, இங்கே ஒன்று மேலே சிங்கிள் லேயர்.
அது சரி. ஆ
இது ஒரு கலரு. இதை பாருங்க, வயலட் கலர். எல்லாமே அழகான கலரு, சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே.
ஆ.
எல்லாமே மல்டி கலர் மல்டி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது ஃபுல்லாக.
அது சரி அது சரி.
ஒரு கலரு, ரெண்டாவது கலரு. இதை பாருங்க, இது மூணாவது கலர். இது மூணாவது கலரு. இதை பாருங்க, இதை பாருங்க, இதுவும் நல்லா இருக்கும். இது ஸ்கை ப்ளூ கலர். இது நல்லா அழகான டிசைன். இங்கே பாருங்க, ஸ்கை ப்ளூ
ஆ, செம்மையா இருக்கு பாய்.
நல்லா அழகான கலர் இதெல்லாம்.
ஆ.
இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன் எல்லாமே வின்டர் கலெக்ஷன் எல்லாமே இப்போ துபாய் ராணி வின்டர் கலெக்ஷன் இதுதான்.
அது சரி அது சரி. அடுத்தடுத்த கலெக்ஷனும் வரும்.
ஆமாம், இப்போ வந்து வந்திருக்கு பாய். இப்போ வந்து 4 டிசைன் வந்திருக்கு. இது சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வந்துட்டு இருக்கும் வாரம் வாரம்.
சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிசைன் வந்துட்டு இருக்கு நம்மளுக்கு.
அது சரி அது சரி.
இது பாருங்க, yellow colour mango mango gold.
வேற மாதிரி இருக்கு.
நல்லா அழகான டிசைன், சூப்பராக இருக்கு எல்லாம்.
நல்லா இருக்கு பாய்.
எல்லாம் வாங்க அபுதாபி Molina.
அது சரி அது சரி.
ஆமாம், வர்ற ஆட்களுக்கு எல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம் நம்ம.
ஆ, யாருக்கும் எதுவும் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
ஆமாம்,
ஆ
துபாய் ராணியில் இன்னும் ஒரு மூணாவது டிசைன் ஆக 2 டிசைன் காமிச்சோம். இது வந்து மூணாவது டிசைன் பாருங்க, இது சூப்பராக இருக்கு.
ஆ.
அதே சேம் தான் இது.
ம்.
ஃபுல்லாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு, ஃபுல் பட்டை உங்களுக்கு.
அது சரி.
மேலேயும் அந்த மேலே வரும் இது. இது வந்து கீழே வர்ற பட்டை. இதை பாருங்க எப்படி இருக்கு.
அது சரி.
இதையும் காமிக்கிறேன் பாருங்க, இது எப்படி பாருங்க. இது கீழே வரும் இந்த பட்டை ஃபுல்லாக இருக்குது, பார்டர் மாதிரி.
ஆ.
அதான் உங்களுக்கு வந்து 135 ரூபா சேல வருதுல, அந்த மாதிரி உள்ள பட்டில் இது நல்லா இருக்கும்.
அந்த ரேஞ்சில் உள்ளது. ஆ, சரி சரி சரி.
இது ஒரு கலரு. இதுலேயே கோல்டன் கலர் ஒன்று இருக்குது. இந்த பாருங்க கோல்டன்.
ஆ ஆ.
அதே மாதிரி மேலே வந்து சின்ன பட்டை, கீழே வந்து கொஞ்சம் பெரிய பட்டை, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு கலர். இந்த பாருங்க, ஃபுல் கலர் இது.
அது சரி.
கலர் ஃபுல்லாக இருக்கும் எல்லாமே. இந்த பாருங்க, இதை பாருங்க, ஃபுல் பட்டை இது.
ஆ, இது ரோஸ் கலர் நல்லா இருக்குதே.
அதான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் போகிறது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வருது. அதுங்க மேலேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி பெரிய பட்டை வரும்.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் சின்ன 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 சின்னதாக வரும்.
ம்.
அதுக்கப்புறம் பெருசாக வரும். அது உங்களுக்கு டபுள் த்ரீ லேயர் வரும் அதில்.
அது சரி. இந்த மாதிரி சின்ன. அது சரி அது சரி.
இதை பாருங்க, இது ஒரு டிசைனு. இதை பாருங்க, அடுத்து இது ஒரு கலர், இதையும் பாருங்க. அடுத்து நாலாவது கலர் இது. இன்னும் ஒரு அஞ்சாவது கலர், இதையும் பாருங்க.
இது வந்து பீச் கலர் மாதிரி உள்ளது. இது நல்லாயிருக்கும்.
அது சரி. ஆ.
நல்லா அழகான டிசைன் எல்லாம் அப்படி இருக்குது. இந்த பாருங்க, இது சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் அப்படியே ஸ்பெஷல் டிசைன் எல்லாமே அழகான டிசைனு.
ம்.
உங்களுக்கு இப்போ தான் வந்து புதுசாக இறங்கிருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ வாங்க. அபுதாபி Molina உங்களுக்கு.
துபாய் ராணி.
ஆமாம், துபாய் ராணி தான்.
சரி சரி சரி.